கோயம்புத்தூர். நான் சிங்கப்பூரில் ஒரு 10 ஆண்டுகளாக வேலை பார்க்குறேன் சார். ALPக்கு நான் எப்படி ஜாயின் பண்ணேன்னா, ALP வரதுக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் ரொம்ப தீவிரமாக வந்து சனி பெயர்ச்சியோட வீடியோ பார்த்துட்டு இருந்தேன் சார். சனி பெயர்ச்சினா வந்து எனக்கு வந்து கடக ராசி, கடகத்துக்கு வந்து சனி பெயர்ச்சி அஷ்டம சனின்னு சொல்லிட்டாங்க. அஷ்டம சனி எந்த மாதிரிலாம் பாதிப்பு தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக வீடியோ நான் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து அஷ்டம சனி, சிரம சனி, பாதச்சனி அப்படின்ட்டு நிறையா ஜோதிடர், ஆயிரக்கணக்கான ஜோதிடர் இருக்கிறாங்க யூடியூப்பில். எல்லாம் வந்து வார பலனும் மாத பலனும் நிறைய டீட்டெயிலில் போட்டுட்ருப்பாங்க. போட்டுட்டு கீழே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட ஜாதகத்தை பற்றி பலன் தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வித்தியாசமாக இருந்தீங்க சார். நீங்கள் என்ன பண்ணுனீங்கன்னா, உங்களோட ஜாதகத்தை நீங்களே பார்த்து கற்றுக்குங்க, அதுவும் 15 நாளில் வந்து பலன் எடுத்துக்கலாம், 15 நாளில் ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக போட்டிருந்தீங்க. நான் வந்து ஒரு விளையாட்டாக தான் வந்தேன் சார். இதெல்லாம் நான் எங்கே கற்றுக்க போகிறேன், எனக்கு என்ன தெரிய போகுது அப்படின்ட்டு ஒரு ஒரு விளையாட்டுத்தனமாக தான் உள்ளே வந்தேன். உள்ளே வந்தால் அவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எனக்கெல்லாம் இதெல்லாம் வருமான்ட்டு. பேசிக் கிளாஸு ஜனவரி 11 ஜாயின் பண்ணேன். பேசிக் கிளாஸ் முடிஞ்சது, அட்வான்ஸ் கிளாஸும் முடிஞ்சது. பேசிக் கிளாஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டேன். நட்சத்திரம்னா என்ன, அதிபதினா என்ன, ஆதிபத்தியம்னா என்ன, பாவம்னா என்ன, காரகத்துவம்னா என்ன, D9 கற்றுக்கிட்டேன். 27 நட்சத்திரம், 108 பாதங்களை அவ்வளோ டீட்டெயில் கற்றுக்கிட்டேன். ஆச்சரியமாக இருந்தது சார். 5 ரூல் அப்ளை பண்ணி பலன் எடுக்க கற்றுக்கிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நான் தானா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸு ரொம்ப ஸ்பீடு. ஒரு நாளைக்கு 30லேருந்து 40 ஜாதகம் அவ்வளோ வேகமாக போச்சு. அட்வான்ஸ் கிளாஸ் போனதே தெரியல. அந்த அட்வான்ஸ் கிளாஸு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தாங்க பாடம். குறிப்பாக அதில் சொல்ல வேண்டியது என்னென்னா, அந்த அப்ளிகேஷனில் வந்து நேர திருத்தம் சார். அந்த நேர திருத்தத்தை ஒருத்தரோட வந்து பிறந்த நேரம் சரியாக வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு வந்து கடந்த கால ஈவெண்ட்டை செக் பண்ணி பார்க்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னோடய திருமணம், எனக்கு பையன், எனக்கு வாழ்க்கையில் நடந்த நிகழ்வையெல்லாம் வந்து என்னோடய ஒய்ஃபுக்கிட்ட சொல்லும்போது அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்க, ஆச்சரியமாக கேட்டாங்க. அவங்களும் பாருங்கள் ஏப்ரல் 12 பேட்சில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க ஆச்சரியமாக பார்த்து நானும் இதை கற்றுக்கணுன்ட்டு ஆர்வமாக ஜாயின் பண்ணிட்டாங்க. ALP வந்து உணர்வதும் உணர்த்துதலும் சார். இது ஒரு அற்புதமான வாழ்க்கை பாடம். வீட்டில் ஒருத்தர் படிக்கக்கூடாது, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே படிக்கணும். நம்ம சாந்தகுமார் சார் சொல்லுவார், தோனி ஒரு வேளை ALP படிச்சிருப்பாரோ அப்படின்ட்டு ஒரு வீடியோவில் சொல்லுவார் யூடியூப்பில். அதனால தான் அவர் கூலாக இருக்கிறாரோ அப்படின்ட்டு. அந்த ALP படிச்சவங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ரொம்ப கூலாக இருப்பாங்க சார். வாழ்க்கையில் ALP படித்த பிறகு அவங்க வாழ்க்கையில் வர பிரச்சனையெல்லாம் எதுவாக இருந்தாலும் கூலாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பயப்படாமல் பதட்டப்படாமல் வந்து யதார்த்தமாக வந்து அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக வந்து கையாளுவாங்க சார். ஏஎல்பினா வந்து உணர்வதும் உணர்த்துதலும். அது வந்து ALP படித்த பிறகு தான் நான் உணர்ந்தேன், சமூகத்தில் நான் யார், என் குடும்பத்தில் நான் யார், மற்றவங்கிட்ட எந்த மாதிரியெல்லாம் பேசணும், நடந்துக்கணும், எவ்வளோ விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சார். எனக்கு இந்த ALP கற்றுக் கொடுத்த உங்களுக்கும், எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா சார் பொது உடைமை மூர்த்தி ஐயாவுக்கும், அப்புறம் டீச்சர்ஸு, கோச்சு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார். மறக்கவே மாட்டேன். வாழ்நாள் முழுக்க ஒரு பயனுள்ள ஒரு வாழ்க்கை பாடம். ரொம்ப நன்றி சார் வாய்ப்பு கொடுத்ததுக்கு.